chessல ஒரு பீஸ் இருக்குன்னா அதை நம்மளால தாண்டி செல்ல முடியுமா? எந்த பீஸாலையும் இவ்வாறு செல்ல முடியாது அப்படின்னீங்கன்னா அதனுடைய எக்ஸெப்ஷன் தான் இந்த குதிரைன்றது. ஸோ இதை நம்ம chess டெர்மினாலஜில நைட்டுன்னு குறிப்பிடுவோம். நைட்னா NIGHT இல்ல, ஃப்ரண்ட்ல கே வரும், கே சைலண்ட், ஓகேங்களா? நைட். ஸோ இவ்வாறு குதிரை இருக்குதுன்னா அதனுடைய யூனிக்கான ஸ்ட்ரென்த் என்னன்னா தன்னுடைய ஓன் பீஸையோ அல்லது ஆப்போனண்டோடைய அந்த எனிமி பீஸையோ ஈஸியா இதனால தாண்டி செல்ல முடியும். ஸோ எப்படி இதனுடைய நகர்வு அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப் வந்து ஸ்ட்ரைட்டா போகும், மூன்றாவது ஸ்டெப் வந்து டயகனலா நகரும். ஸோ வந்து 3 ஸ்டெப் வந்து நைட்டால வந்து மேக் பண்ண முடியுது அதனுடைய மூவ்ல. ஸோ இது பார்க்கறதுக்கு எவ்வாறு இருக்கும்னா வந்து எல் ஷேப்ல இருக்கும். சொல்லும் போது உங்களுக்கு சில விதமான கன்ஃபியூஷன்ஸ் ஏற்படலாம். பட் ப்ராக்டிஸ் செய்து பாருங்க. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கொயர் வந்து ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா ரெண்டு மூவ் வந்து பர்பண்டிகுலரா வந்து நகர மாதிரி இருக்கும். அதே போல நைட்டோட ஆக்டிவிட்டி வந்து சென்டர்ல இருந்துச்சுன்னா அதிகமா இருக்கும். இது வந்து எல்லா பீஸ்க்கும் வந்து சேம் தான். மிடில் ஆஃப் the போர்ட்ல இருக்கும்போது அதனுடைய ஆக்டிவ் ஸ்கொயர்ஸ் வந்து அதிகமா இருக்கும். எஸ்பெஷலி நைட்டுக்கு வந்து 8 டிஃப்ரெண்ட் ஸ்கொயர்ஸ்ல மூவ் செய்யற வாய்ப்பும் ஏற்படுது. ஸோ நைட் மூவ்ஸை ப்ராக்டிஸ் செய்ய தவறாதீங்க. Thank you friends.